பக்தகோடி பெருமக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆண்டாள் நாச்சியார் இயற்றிய திருப்பாவை பாசுரம் 20. 33 அமரர்க்கு முன் சென்று, 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் களியே துயிலலாய், கப்பம் தவிர்க்கும் களியே துயிலலாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலலாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலலாய், செப்பென்ன முன்முளை செவ்வாய் சிறுமருங்கள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலலாய், உக்கமும் தட்டொழியும் தந்துன் மணாளனை, உக்கமும் தட்டொழியும் தந்துன் மணாளனை, இப்போதே எம்மை நீராட்டலோர் எம்பாவாய், இப்போதே எம்மை நீராட்டலோர் எம்பாவாய். 33 கோடி தேவர்கள் இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் முன்னதாகச் சென்று பக்தர்களின் துயர்துடைக்கும் கலியுக தெய்வமே, நீ எழுவாயாக. நேர்மையானவனே, ஆற்றல் மிக்கவனே, பகைவர்களுக்கு வியர்வை பெருக்கெடும்படி செய்யும் தூயவனே, துயிலெழுவாயாக. பொற்கலசம் போன்ற மென்மையான ஸ்தனங்களும் பவளச் செவ்வாயும் சிற்றிடையும் கொன்ற நப்பின்னை பிராட்டியே, லட்சுமிக்கு நிகரானவளே, துயிலெழுவாயாக. எங்களுக்கு விசிறி கண்ணாடி ஆகியவற்றையும் உன் கணவனாகிய கண்ணனையும் தந்து இப்போதே எங்களை அருள்மழையில் நனையச் செய்வாயாக என்று வேண்டுகிறார்கள். இதற்கு விளக்கம் என்னவென்றால், கண்ணனின் திருக்குணங்களையும் நப்பின்னையின் அழகையும் வர்ணிக்கிறார்கள் ஆயர்குல பெண்கள். கண்ணன் கடவுள், அவள் எல்லோருக்கும் பொதுவானவன், அவன் நப்பின்னைக்கு மட்டும் சொந்தமானவன் என்று எடுத்துக்கொள்ள முடியாது என்பதால் அவனையும் கேட்கிறார்கள். உக்கமும் தட்டொலியும் ஆகிய விசிறியையும் கண்ணாடியும் ஏன் கேட்கிறார்கள்? விசிறினால் காற்று வரும், வீசுபவனுக்கு மட்டுமல்ல அருகில் உள்ளவனுக்கும் சேர்த்து. நம் செயல்பாடுகள் நமக்கு மட்டுமன்றி பிறருக்கும் பயன் தருவதாக அமைய வேண்டும் என்பதே இதன் உட்கருத்து. கண்ணாடி உருவத்தை காட்ட, உருவத்தில் ஒட்டியுள்ள அழகையோ அழுக்கையோ தன்னில் ஒட்டி கொள்ளாது. வாழ்க்கை என்றால் பட்டும் படாமலும் இந்த உடல் ஒரு வாடகை வீடு, இதை எந்த நேரமும் காலி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துடனும் இருக்க வேண்டும். ஆண்டாளின் கவித்திறமையில் ஒளிந்துள்ள மறைபொருளுக்கு ஈடேது? அழகான இனிமையான பாடல். மாணிக்கவாசகர் இயற்றிய திருவெம்பாவை பதிகம் 20. போற்றியருளுக நின்னாதியாம் பாதமலர், போற்றியருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றியருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றியருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணை அடிகள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணை அடிகள், போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரீகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீராடலோர் எம்பாவாய், போற்றியாம் மார்கழி நீராடலோர் எம்பாவாய். சிவபெருமானே, எல்லாவற்றுக்கும் முதலாவதான உன் பாத மலர்களை வணங்குகிறோம். எல்லாவற்றுக்கும் முடிவாயுள்ள உன் மென்மையான திருவடிகளை பணிகின்றோம். எல்லா உயிர்களையும் படைக்கின்ற உன் பொற்பாதங்களை சரணடைகின்றோம். எல்லா உயிர்களுக்கும் வாழும் காலத்தில் இன்பமான வாழ்வு தரும் மலரடிகளை பிரார்த்திக்கிறோம். உயிர்களை அழித்து இறுதி காலத்தை தருகின்ற இணையற்ற காலடிகளை போற்றுகின்றோம். திருமாலாலும் பிரம்மாவாலும் காண முடியாத தாமரை பாதங்களை காண்பதில் பெருமிதமடைகின்றோம். எங்களுக்கு பிறப்பற்ற நிலை தரும் பொன்போன்ற திருவடிகளை பற்றுகின்றோம்.
உன்னோடு ஐக்கியமாகி உன் நினைவுகளுடன் நீர்நிலைகளில் நீராடி மகிழ்கிறோம் என்கிறார்கள். இந்த பாடலின் விளக்கம். திருவெம்பாவையின் கடைசி பாடல் எது? இறைவனை வணங்கினால் போதுமா? மனம் ஓரிடத்திலும் கைகள் மட்டும் வணங்கிய நிலையில் இருப்பதால் என்ன லாபம்? மாணிக்க வாசகர் தன் பார்வையை இறைவனின் முகத்தின் மீது செலுத்தினாரா? இல்லை, அவரது திருவடியை வைத்தகன் வாங்காமல் பார்க்கிறார். அவனது பாத தரிசனம் கிடைத்தாலே போதும், வாழும் போதும் இன்பம், மறைவுக்குப் பிறகும் இன்பம் என்கிறார் மாணிக்க வாசக பெருமான். நாளை முதல் திருப்பள்ளி எழுச்சி பாடுவார் மாணிக்க வாசகர். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம். என்றும் இறைப்பணியில் முருகேஸ்வரி, தமிழாசிரியர், சித்திவயல்.